என்னை கண்டார்கள் கதிகலங்க கொண்ட என்ன நிறத்தாலே கோட்டையாளக்கூடிய எரிகண்டனுக்கு தம்பியாக யமகண்டு யமகண்டனை வருவது யாதொரு குறைவிடம் அல்லாமல் நானும் என்னுடைய அண்ணனும் சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். எனக்கு முன்னாடி இறங்கிடே.
விதவிதமா கோழி கறி பிரியாணி, நீ முக்காலத்தா கேட்டு போற வியாபாரி. விதவிதமா கோழி கறி பிரியாணி, நீ முக்காலத்தா கேட்டு போற வியாபாரி. எப்போதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாத்திரமா கில்லாடி. எங்க அக்கா பண்ணி வந்தில அவளை வச்சப்பா நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சில. சாவு சாவு சாவுடா, நீ தூக்கு மாட்டி சாவுடா.
யார தூக்கு மாட்டி சாவ சொல்றா?
என்ன என்ன
மூஞ்ச பத்தியா? ஏய், எனக்கு முன்பே வரக்கூடியவன் எங்க போய் வர?
வாவ்,
எங்கடா போயிடா?
என்ன
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் எங்க போய் வர?
ஏன்டா கால தமிழ் கேக்குற? யார் கேக்குறது?
எஜமா நான் கேள்வி கேட்கிறேன்.
எஜமானி கேட்கணும். யார் பதில் சொல்லணும்?
காவலாளி நீ பதில் உரைக்க வேண்டும்.
காவல்காரன் பதில் சொல்லணும். யார் கேட்கணும்?
எஜமானாண்டா.
அப்ப நீ கேட்டா நான் சொல்ல போறேன், நீ கேளு.
ஏய், என்னுடைய அரசவைக்கு எனக்கு முன்பதாக வந்து நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தை சுத்தம் செய்யக்கூடிய காவலாளி நீ.
உண்மைதான். நான் தாங்க.
என்ற தினத்தில் ஏன்டா காலதாமதம்?
ஏன்டா கால தமிழ் கேக்குற? யார் கேக்குறது?
எஜமானா கேக்குறா.
யார் பதில் சொன்னா?
காவலாளி பதில் உரைக்க வேண்டும்.
அப்படி கேளுங்க.
ஏண்டா காலதாமதம்?
அரசாங்கத்துக்கு யார் முதல்ல வரணும்? யார் முதல்ல வரணும்?
நீதான்
நான் தானே முதல்ல வரணும். நான் வரதுக்கு மாதிரியே எவன் மாதிரியே புள்ளைங்க நீ முதல்ல வந்த.
மயிர புடுங்கிறதுக்கு வந்தான், மயிர புடுங்கிறதுக்கு வந்தான். முனியாட்டி மூளை பத்தியா இருக்கியா?
என்ன வேணா பாரு, குடி குடி போடுறா.
ஏ ஏ மூஞ்சி என்னடா வர்ற?
ஐயோ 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 ஐயோ, குஞ்சிராடி.
சோத்து போன சூத்து மாரி, சோத்து போன சூத்து மாரி.
அது எப்படி எப்படி இது பார்த்து வந்தா போய்
வாயா பார்க்கலாம். பின்னாடிக்குது.
அந்த வேலை எனக்கு இல்ல.
சோத்து போன சோத்து போன.
அததான்டா.
ஓ ஆ
அப்படி எந்த போதும் இதோ இந்த இரண்டாபுரி கோட்டை ஆளக்கூடிய எரிகண்டனுக்கு தம்பியாக யமகண்டாசுரன் யமகண்டாசுரன் என வரவெட்டி யாதர் குறைவிட வல்லவன் நானும் என்னுடைய அண்ணனும் ஒரு உரையிலே இரண்டு வாளாக, ஒரு குகையிலே இரண்டு சிங்கமாக எதிர்க்க எவரன்றி பகைக்கு ஆள் இல்லாமல் வந்து கொண்டு வருகிறோம்.
ஆ ஆகிடே உண்மைதான். வேறு பற்றி அல்லாமல் அண்ணனும் ஆளாக ஆமாங்க எவருமுடி அப்படியா இருந்தபோது யார்
அப்படி எந்த போதும் நாங்கள் யார்? அரக்க வம்சத்திலே சார்ந்தவர்கள்.
அதற்காக
அரக்க குலத்திலே பிறந்திருந்தால் அதை இருக்கின்றார்கள் அந்த தேவர்கள்.
தேவர்கள்
அந்த தேவர்களை பகைத்து வாழ வேண்டும்.
பகைத்து வாழ வேண்டும்.
அந்த தேவர்களை பகைத்து வாழாமல் நாங்களோ பணிந்து வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
வாழாமல் அப்படியா?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
எங்களுடைய தாயாதி வர்க்கங்கள் யார்?
யார் யார்?
சூரபதுமன், சிங்கமுகன், தாரகன், அனுகமன் என்று சொல்லக்கூடிய அத்தனையோ அசுராதி வர்க்கங்கள்.
ஆமாங்க. ஐயா, வேண்டாம். உங்க பாப்பால, உங்க பாப்பால, உங்க பெரிய பாப்பால, உங்க பக்கத்து பாப்பால, உங்க எதிர் வீட்டு அக்கால, உங்க எதிர் வீட்டு சித்தி.
ஏண்டா அவருடைய வீர தீரத்தை அவருடைய பெருமையை அவர் சொல்லிங்கிறாரு.
ஆ
அவர் நெத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ஆகுது.
ஆ
நீ அவங்க பாப்பா, அவங்க அம்மா, அவங்க அக்கா சொன்ன ஒத்துக்கிற இருறா.
டேய், எப்படி தெரியும் நீ? ஆ
அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி, அவங்க அக்கா சொன்ன.
ஆ
பக்கத்து வீட்டு பாப்பா, அக்கத்து வீட்டு பாப்பா, எதிர் வீட்டு அக்கா, எதிர் வீட்டு சித்திலாம் எதுக்குயா?
அதுல ஒண்ணு கிடையாது. கம்பெனில எவ்வளவு பணம் வாங்கிறா?
ஏழு லட்சம்.
ஏழு லட்சத்துக்கு இன்னாதான் நெக்கு முக்கியாச்சாலும் ஒரு வருஷம் அடிக்க முடியாது.
ஆமா, அடிச்சாலும் அடிக்க முடியாதியா?
ஒருத்தனை பாப்பாடி கூட்டந்தா நான் மூணே மாசத்துல அடிச்சிடுறேன்.
எதை எதை அடிப்போன்னு எனக்கு தெரியாதா?
கடனை கடனுங்க.
ஏய் முன்னாட்டி.
என்ன
ஏய், அப்படி எந்த வாரம் எத்தனையோ அசுராதி வர்க்கங்கள் பிறந்திருந்தாலும் அந்த தேவர்களின் கரத்தாலே வரவதை வெற்றி தேவர்களின் கரத்தாலே மாண்டிருக்கின்றார்கள்.
அப்படியா? வெற்றி. ஆமாங்க.
ஆகையால் என்னுடைய தாயாதி வர்க்கங்கள் மாண்டார்களே, அதே போல நாங்களும் என்னுடைய அண்ணனும் வாழக்கூடாது என்ற காரணத்திற்காக அந்த தேவர்களை பகைத்து வாழாமல் பணிந்து வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆகையால் காரணத்துக்காக ஆமாங்க.
இன்றைய தினத்தில் என்னுடைய அண்ணன் அழைத்ததாக உத்தரவை புறப்பட்டு வா.
தினத்திலே
என்னுடைய தம்பியை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றேன். என்னை எங்கே என்னுடைய தம்பி எமகாண்டார்?
ஐயா சின்னையா, ஐயா சின்னையா, ஐயா.
ஏய், யாரு?
ஐயோ நம்பிட்டா உன் தம்பி,
யாரா? என் தம்பியா? ஏண்டா எவ்வளவு திடகாத்திரமான உடலை கொண்டவன் என்னுடைய தம்பியா?
இரவா என் நம்பின்றா?
உன் தம்பி அதிகமா குண்டு அடிச்சு சாப்பிடறான்.
ஓ,
குண்டு அடிச்சு தோசை தோசை ரொம்ப அடிச்சுட்டான் குழந்தை.
ஆ, துணை எடுத்துருவாங்களா? ஆ, அப்ப நீ என்ன சொல்ற?
நான் வந்து பீஸா போயிருக்கேன்.
கம்மநாட்டிய.
பீஸா
சரி, என்னுடைய தம்பியை நான் அழைத்து பார்க்கின்றேன்.
கூடு பாரு.
தம்மை யமகண்டா.
ஏனாய்
அவனா ஏன் நாய் என்றான்?
அது தப்பா இருக்காதா? மூணு நாய் கிடையாது. தம்பி வர வழியில ஒரு கோகோலா சாப்பிட்டாரு, அதனால தொண்டை ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ அதனால அழைத்து வரலாமா?
நீ ஒரு முறை இன்னொரு முறை கூட்டு பாரு, கூட்டு பாரு.
தம்பி எவாண்டா சுரா,
ஐயோ நான் தான்
எனக்கு சந்தேகமாகவே இருக்கின்றது.
நீ ஒரு உம்மா உம்மா கேளு.
ஆ தம்பி,
உம்மா
ஆ
அண்ணனுக்கு ஆசையோடு ஒரு முத்தம் கொடுடா என் செல்வமே.
உம்மாவா? உம்மா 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 உம்மா.
ஆ
போடா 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 போடா.
அவனாடா என் தம்பியா?
ஐயோ தப்பா கேள.
யார்
ஐயோ நான் தான் சொன்னேன் ரவீனா வந்தான்.
எங்க வந்த?
ஐயோ வீணா விட்ட நான் வந்தேன்.
எங்கன்னா?
ஐயோ நான் தான் சொன்னேன் ரவீனா வந்தான்.
ஏய், எங்க வந்த?
ஐயோ வீணா விட்ட நான் வந்தேன்.
ஏன்டா போட்டவனா?
ஐயோ நான்
கூப்பிடா தம்பியா.
ராஜாதி ராஜா ராஜ கம்பீர தொங்கனா புடுக்கன் வராது வராது.
ஏய்,
என்னுடைய அண்ணன் எங்கே இருக்கின்றார்? அவர் உழுக்கிறார் உழுக்கிறார் குளிக்கிறார்.
அதான் எங்க அண்ணனுக்கு வேலையா?
உள்ளே அமர்ந்திருக்கிறார்.
உள்ளே அமர்ந்திருக்கின்றார்.
ஆமாங்க.
சென்று என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும் அல்லவா? அண்ணா,
என்ன அறிவிக்கிறியா? எங்க போறப்பா?
என்னுடைய அண்ணனை சந்திப்பதற்கு.
அண்ணனை பார்க்க போற. அண்ணனை அடிக்க போறேன்னா ஒரு கை கட்டி வாய் பொத்தி ஒரு பாசமா போய் முதல்ல போ.
ஆமாண்டா, பாசமா முதல்ல இருந்து. அடே ஏங்க பெட்டிக்காரியா மிருதங்காரியா முதல்ல இருந்து வர போறா அந்த எத்தாரம் முழுவதும்.
என்ன பண்ண போயிங்க பையா?
நீ தானே முதல்ல இருந்து வர சொன்னா.
அதுக்கே ஏண்டா இவர் பெரிய பாடுகிற பாடி கீஸ்டாரு சூத்த முழுங்குன்னு வர.
நான் உள்ள போ பாட்டு
கை கட்டி இது மாதிரியா கை கட்டி வாய் பொத்தி அண்ணா
கை கட்டி. இப்ப வர்றான் அண்ணா.
ஏய் அறிவுதான் இல்லையா? நல்லா மவுத்துக்கு சோத்துன்ற மாதிரி வாடா, கண்டடி துண்டு மாதிரி வராத. அண்ணன்கிட்ட போற, அவங்ககிட்ட பிச்சை கேட்கல,
நீ தானே கை கட்டி வாய் பத்தி வர சொன்னா.
அது வரல உனக்கு. அது ஸ்டைலா வா.
ஓ ஸ்டைலா. இப்ப வர வையாளி.
இது மாதிரியா அண்ணன்கிட்ட வர மாதிரி வரணும், வீட்டுல அண்ணிட்டு போற மாதிரி இல்ல. அது ஸ்டைலா. ஆமாங்கம்மா. ஏய் வாடா.
இவன் மாதிரி அண்ணா
நான் சொன்ன மாதிரியே வரா.
அண்ணா.
தம்பியா,
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா
போச்சா? எப்படியா
ஒரு தம்பி வர வேணாம், அவனுக்கு கல்லூரி மாதிரி உட்காந்துக்கிறான்.
அதானா
ஐயோ, அண்ணா, வளர புள்ளைய கையில ஒரு அடி அடிக்க கூடாது.
அட
வேற என்ன செய்யணும்?
தப்பா இருக்காதீங்க.
ஏன் வரணும்?
தம்பி வரானா அப்படி பாத்து ஒரு பையன் பூ பணம் இருக்கணுங்க.
எப்படி வரவேற்பது?
இப்ப வந்து நீ நீ வந்து காவல்காரன்.
எப்படி கூப்பிடணும்?
இப்ப நான் வந்து எதுமா
யாரு எஜமா, யாரு காவல்காரன்?
நான் சொல்லி தரதான் வரவா?
ஒரு பேச்சுக்கா அப்படின்னா வாங்க வாங்க.
ஏ மரியாதை தெரியுமா? முதல்ல மரியாதை தெரிய பசங்க பேச மாட்டேன். போற போற என்ன மரியாதை மரியாதை கத்தரு.
சரி, சொல்ற மாதிரியா
அப்ப காவல் கேட்கறோம்னா போற பண்ணிருப்போம்.
ஆ
யாரு? தம்பி தம்பியா, டேய் தம்பி, என்னடா என்ன
ஏய், இது யார் அமரக்கூடிய சிம்மாசனம்?
யாரு
என்ன
என்னுடைய அண்ணன் சிங்கம் அமரும் இடத்திலே இந்த சிறுநரி அமருவதா?
என்னடா குள்ளடிங்க சொல்றான்?
உக்காரலாமா?
ஏய்
ஒரு சிங்கம் அமரும் இடத்தில் சிறுநரியா?
மாமா இங்க வாங்க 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 வாங்க.
ஏய்
ஏய் அடி அது பெருக்கூடாது.
ஏய் இல்ல டேய் பிடிச்சிட்டு வரேன் நீங்க.
ஏங்க உன் தம்பி உன்னை பார்த்து சிங்கம்ன்றானே, நீ சிங்கமா?
ஆ
ஆமாடா ஆமாடா.
சத்தியமா? ஏங்க நீ சிங்கன்றிய,
ஏய்
ம்
கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் உம்மான வச்சா?
என்ன
நீ சிங்கன்றிய,
என் தம்பி என்ன சிங்கம்னு சொன்னான்.
அதனால கோத்தா சிங்கத்தாண்ட போனாலா இல்ல சிங்கம் உம்மான வச்சா?
என் தம்பி சிங்கம் சொன்னதுனால இந்த வார்த்தைக்காக நீ ஒன்னா பாகத்தை காட்டு போன மாதிரிக்கிற வார்த்தால காட்டு போன மிச்சா சிங்க பலம் பொருந்தியவன்
உங்க அம்மா சிங்கம் தானே வீச்சியா? அடினப்பா அது தெளிவா சொல்ற, சிங்க பழம் போட்டு உன்னை சிங்கனா
டேய்
ஜீவா.
என்ன சொல்றது?
ஏய் ஏய் மச்சானா அது போக மாட்டோம்.
ஏய் எனக்கு
ஏய் இல்ல அம்மா பையன் அவங்ககிட்ட பேசுங்களா?
யாரு சொன்னா பாருடா, என் எஜமா என் மச்சான கோவம் வச்சுறான்.
சொன்னாங்க.
எங்க எடுத்தா அவன் வீட்டுக்கு அடிச்சிருவோம். வேணா சொன்னா கேளு.
எத்தனை இடத்துல கட்டி போறான் உனக்கு அங்கதான் எட்டும்.
ஏய் வயிற்றுல வயிற்றுலடா. ஆ
டேய் போ போட ஓட போடா.
ஓ
ஏய் அப்புறம்
தம்பியா, ஏய் நம்ம அண்ணடா.
ஏய், யாருக்கு யாரா தம்பி?
ஏய் என்னடா சொல்லுடா நீ?
அது ஒண்ணு கிடையாது.
இப்ப அவர் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
ஆமா
அவர் எந்த வார்த்தை சொல்றாரோ அந்த மாதிரி வா.
டேய் நான் சொல்ற மாதிரி செய்வல அப்படின்னா வா.
அப்படியா? செய்வேன் செய்வேன்.
டேய் சீரா இருடா இருடா. டேய் வாடா, ஏய் வாடா
எப்படியா எனக்கு வழியில என்ன பேசுறதுனே தெரியல உட்காந்துக்கிறேன்.
வாடா, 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 வந்து சொல்றேன் வாடா.
அண்ணா
இருடா இருடா. முதல்ல வெயிட் சொல்லிட்டு சூடி சொல்லிட்டா உனக்கு வெயிட் சூடி சொல்ல தெரியுமா?
ஆ, தெரியாது.
ஏன்னா உயிரெடுக்கு எங்க தண்ணி வந்து போடா போடா அடிச்சு விடுவாங்க.
ஐயா இது கையில பிடிக்கையா?
ஆஹா, அவர் அவரே எதுமா தெரியும்.
ஆ கையில பிடி. ஆ ஐயோ
வரட்டா அண்ணா,
வாடா சூடி சுட்டா போடா போடா போடா.
ஏய் எனக்கு காலையில போடுறாங்கடா, அப்பதான் வைங்க வருவாங்க.
அவன் கால்ல போட ஓடுவாங்க உள்ள.
போடுறா அனுப்பி
எங்கடா அடிச்சு அடுத்து ஒரு கால் சொல்றான். வாடா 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 வாடா.
வரட்டா? எவனை துட்டு இல்ல
வச்சுக்கலாம். ஏய் உன் தம்பி சொல்லுங்க போதியா?
நீதான் சொல்லிட்டல.
ஆ சரி, வா வாடா வாடா
அண்ணா.
வாடா.
கொஞ்சம் செவிலியா போய் நல்லாரியா?
எதுக்கு இந்த ஜென்மத்தை வச்சுக்கிறா?
நல்லா சோத்துங்களா?
இப்படி அடிபட்டு சக்கா போன எதுல இந்த உடம்பு வச்சுக்கிறா?
என்னடா போடுறது?
எத்தனை நீ எல்லாம்?
தூங்கு மாடி தூங்கலான்னு பார்த்தா கூட கவுரு வரத்துக்கு நானே போட்டுட்டு தூங்கு மாடி தூங்கு.
வாவ், அனாகாலத்துல மாட்டின்னு தோங்க கூடாது, சாமகாலத்துல மாட்டின்னு தோங்கணும்.
பாம்பு நீ தான் மாடி தூங்கணும்.
யாரு காமெடி?
இன்னைக்கு நேரம் தெரியுதுடா.
ஆடே தம்பியா,
கேட்டுடா.
அண்ணா.
ஆடா ராஜா தம்பி வல்லாம சாலி.
எப்படியா பையா தர நல்லா தானே போட்டு வச்சுக்கிறாங்க. இதுல குடும்பம் அது தெரியாது.
டேய் பௌத்துக்கு என்னடா சொல்றீங்க? ஏண்டா நீங்களும் மனுஷ ஜென்ம.
நாங்க சோறு துண்டுறோம், நீ என்ன துண்டுற?
டேய் மனுஷ ஜென்மம் நீங்களாம்.
என்ன எப்படி தெரியா?
டேய் சரியான பைத்தியமா இருக்கிறீங்களா?
என்னாச்சு?
ஏய் சரியான பைத்தியமாடா நீங்களா?
ஏண்டா என்னடா
உன் தம்பி பக்கத்துல பைத்தியம் இருந்தா ஏடா நல்ல மனுஷனாண்டா? ஏன் சட்டி உள்ள போடுவாங்க, சட்டி மேல போடுறாங்க. டேய் ஏடா வருஷம் ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி காலை போட யாரா வியாபாரம் இருப்பான்? மூஞ்சி போடுறான். ஏன்னா கொரோனா குச்சி வச்ச மாதிரி என் வாயில் நல்லா வந்துடா. ஆனா கேட்க பக்கத்து யாரும் இல்லடா. என்ன பண்றது நேரம் என்ன?
காவல்காரன்றத மறந்தே பேசுறேனே.
அடா ரத்தம் பிச்சுக்கு வந்தியா?
ஐய் ஆமா, எங்க என்ன செய்ய போறீங்க?
ரத்தம் பிச்சுக்கு வந்தியா?
ஆ
நான் சொல்றேன்.
அதே வேலையா சுத்திக்கிறாங்க அவன்.
அது பாத்துக்கலாம்.
ஆவடே கையாடமா ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க?
ஒரு வாங்க.
என்ன செய்றீங்க
ஆமா, நீ என்ன யாரியா?
நாங்க என்ன செஞ்சோம்?
தெரியாதா?
யாரியா?
ஆடா பாவி, நாங்க ரெண்டு பேரும் தான் அண்ணன் தம்பி.
ஓ
மச்சான், நம்ம யாரியா?
ஆ ஏதவா
வாய் பட்ட சகல பாரு.
வா என்ன மச்சான், அதுனா சகலன்ற சகலன்னா தப்பு.
என் பாப்பாலே, என் பாப்பாலே, பாப்பா அவனுக்கு குத்துக்கிறேன்
வா பாப்பா.
ஆமாங்க
சரி, அதனால மச்சான்.
மச்சான்.
ஆ ஆ
அவன் முன்னாடியா ரெண்டு நாள் நான் தான் வச்சுக்கிறேன்.
பாயா,
எல்லாம் கட்டி கொடுத்தது தங்கச்சி தான் கொடுத்துக்கிறா.
ஆமா
மறுபடியும் அவன் முன்னாடி வச்சிருந்தா இன்னும் தகுமானதெல்லாம். இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் மகத்து மேல காரியம் இல்ல.
ஏய் ஏடா முயற்சி விடியா?
சொல்ற பாருங்க, தங்கச்சி வச்சுங்கிறன்றா,
நீ முயற்சி விடியா? நீ எந்த வச்சு இருந்தாச்சு? நீ
அவன் முன்னாடி நீ வச்சுங்கிறன்ற இருந்தாலா ஏன் என்ன?
உன் வாயில நல்ல வார்த்தை வராதா? உன் வாயில கருப்பி போட்டு கொளுத்தோம்.
ஆடா பாவி,
ஏடா என் தங்கச்சி இப்ப மாசமா இருக்குது.
நீ தான்டா சொன்னா.
ஆடா பாவி, கூட்டாந்து வச்சுக்கணும் மாசமாவே ஆயிட்டியா?
ஏன் நல்ல கடைக்கு போக மாட்டியா?
நீ தான்றா சொன்னப்பா வச்சுக்கிறன்றா, அப்புறம் அவன் தங்கச்சி மாசமாயிட்டான்ற.
போசு எப்படி புரியும்?
உனக்கெல்லாம் மரத்தர கிடையாது.
ஏன்னா அவன் குடியார பையனாகிறான்.
பாவம்டா பாபு.
ஏன் அவன் குடியார பையனாகிறான்?
யார் இவனா? ஆ ஆ
என் தங்கச்சி மாசமா கூட்டியா இருந்தா எப்படியா இருந்தாலும் அண்ணன் கடமை வளகாப்பு போடணும்.
அடடே, அட கம்யூனிட்டி சொல்றது முதல்ல தெளிவா சொன்னான்.
அதனால ஊருக்கு வந்து என்ன வச்சுக்கிறேன். எங்க சொல்ல விட்டேன்?
ஏன்னா அப்ப எத்தனையோ தங்கச்சி அண்ணங்காரன் கொண்டாந்து வளகாப்பு செய்து ஊர்ல வச்சு அவெல்லாம் சகலையாடாப்பா.
ஐயா பேச்சுக்கார சொல்லுங்க.
மோஞ்சா பாரு, நல்லா மொந்த பேல வாடா.
ஏன்னா ஒரு சாய்க்கா
ராமராஜு தம்பியா,
ஐயா.
அழைத்ததன் காரணம்
நீயும் நானும் அரக்க இனத்தில் பிறந்திருந்தாலும் இதனால் வரைக்கும் தேவரை எதிர்க்காமல் பணிந்தே வாழ்ந்து வருகின்றோம். இதனால் வரைக்கும் நமக்கு நிகரானவர் யாருமே கிடையாது.
கிடையாது.
இன்றைய தினத்தில் நமக்கு நிகரானவர் யாராக இருக்கின்றாரா என்று பார்க்க வேண்டாம், புறப்பட வேண்டும்.
இப்பொழுது புறப்பட வேண்டும். புறப்பட்டு வாருங்கள்.
வா.